இங்கே உலக உலகமே மூடாக்கு போடாங்கன்னா இங்கே செடி முளைச்சிருக்கு. அப்படியே முளைச்சாலும் ஒன்று ரெண்டு தான் முளைக்கும், சரிங்களா? ஒன்று ரெண்டு தான் முளைக்கும். நம்ம பிடுங்கி போட்டுடலாம், அதே தூக்கியில் போட்டுடலாம். அப்புறம் இங்கே வந்து உரம் போட வேண்டிய சூழ்நிலை இருக்காது. எதனாலன்னா இலைதழைகள் போட்டிருக்கோம்ல, இலைதழைகள்லாம் போட்டிருக்கோம், அது ஒரு கொஞ்ச நாளில் மக்கிரும். மக்கானதுக்கப்புறம் அதுவே உரமாக மாறிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு இருபது சென்டிமீட்டர்னா அது மூணாக பிரிச்சுக்கணும். மூணாக பிரிச்சிருக்கணும். அடியில் உள்ளது முதல்ல மக்கிட்டு இருக்கும், அது மக்கி உரமாக மாறிடும். அது உரமாக மாறினதுக்கு உடனே மேலே நீங்கள் அடுத்து கொஞ்சம் மூடாக்க போட்டுருணும். இந்த மூடாக்கு போட்டுக்கிட்டே இருந்தோம்னா இங்கே என்ன வேண்டிய சூழ்நிலை வராது, உழ வேண்டிய சூழ் உழவுக்கு வேண்டிய சூழ்நிலை வராது, களை எடுக்க வேண்டியது இருக்காது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா தண்ணி பாய்க்க வேண்டியது ரொம்ப கம்மியாகும். ஏன்னா இது என்னது, மண்ணில் வந்து மறைஞ்சிருக்கு, மண்ணை வந்து மொத்தமாக மூடிட்டோம். அப்போ என்ன ஆகுது, சூரிய ஒளி நேரடியாக மண்ணில் படாது, நீர் வந்து சீக்கிரம் போகாது, நீர் ஆவி ஆகாது.
ஈரப்பதம்.
அதனால அதை வந்து தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே எப்பவுமே அந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூடாக்கு போட்டிருந்தா ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும், நுண்ணுயிர்களுக்கான உணவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த நுண்ணுயிர்கள் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கும் எப்பவுமே, சரிங்களா? இப்போ ஒரு நுண்ணுயிர்கள் இப்போ நம்ம எதுக்கு நாங்கள் இங்கே உழ வேண்டாம் சொல்கிறோம்னா, இப்போ காடுகள்லாம் இருக்குது, காடு செல்வ செழிப்பாக இருக்குது, அங்கே என்ன போட்டாலும் அதுவாக வளரும். வந்துச்சுன்னா ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், அதிக விளைச்சலும் இருக்கும். ஆனால் அங்கே யாராவது உழுறோம்னா யாருமே உழல, சரிங்களா? அது காடாக இருக்குது, அங்கே யாருமே நம்ம இது பண்ணவும் இல்லை. அங்கே என்ன ஆகுதுன்னா அந்த மண்ணில் அங்கே மரத்துலேருந்து உள்ள இலைகள், அங்கே மாடோ இந்த யானையோ போட்ட அதோட சாணம் அங்கே விழுந்து அங்கே அந்த பொருள் மக்கிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நுண்ணுயிர்கள் அடியில் பெருகிக்கிட்டே இருக்கும். அந்த நுண்ணுயிர்கள் வந்து கீழே தனக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சிருக்கும். நம்மளுக்கு எப்படி வீடு கட்டுறோமோ அதே மாதிரி தான் நுண்ணுயிர்கள் தனக்கு ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சிருக்கோம், மண்புழுக்கள் தனக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கி வச்சிருக்கோம் அடியில். அதை நம்ம வந்து இங்கே சிதைக்காமல் இருக்கும். அதை சிதைக்காமல் இருக்கிறதுனால அந்த நம்ம தண்ணி பாய்க்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாக கீழே போயிடும். அந்த நுண்ணுயிர்கள் வந்து அதிக அது அதிக அளவில் இருக்கிறனால அது சீக்கிரமாக மக்கி செடிகளை சீக்கிரமாக எடுத்து கொடுக்கும், சரிங்களா? இதுதான் நிரந்தர வேளாண்மையில வராங்க. நம்ம என்னது காடுல எப்படி எப்படி உலா உலா உழாமல் இருக்கோமோ, எப்படி ரசாயன உரங்கள் போடாமல் இருக்கோமோ அந்த மாதிரி அது. ஆனால் இங்கே எப்பவுமே இதில் தாவரங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா?
மல்ச்சிங் ஷீட்டுக்கு பதிலா இது வந்துட்டு மல்ச்சிங் ஷீட் செயற்கை.
ஆ மல்ச்சி ஷீட் வந்து போட ம் செயற்கையானது, அது மக்கி உரமாக மாறாது.
செயற்கை அதான் சார். அதுக்கு பதிலா அதை வந்து இது அப்படியே டைரக்டா.
அது அது நம்ம இங்கே போடுறோம்னா அது என்ன கொஞ்சம் நம்ம அதை அது வந்து அப்படியே இருக்கிற சிதையாமல் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது சின்ன சின்ன இதாக மண்ணில் போய் சேரும்.
ஆமா, கெடுதல் தான்.
அது வந்து அது உயிரினங்களுக்கு கெ- தீங்கை தான் உருவாக்கும், சரிங்களா? எப்பவுமே தாவரங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ரிலே கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாலு பேர் ஓடிக்கிட்டே இருப்பாங்க கையில் குச்சி வச்சுக்கிட்டு.
ஆமாங்க.
அந்த மாதிரி தான் இங்கே எப்பவுமே ஏதாவது தாவரங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுவே எனது மூடாக்கா இருக்கும். இந்த செடி நல்லா வளர்ந்துருக்கா,
இது என்ன கிராப்?
இது வந்து ஓமவல்லியமாக இருக்கும், ஆனால் ஓமவல்லி இல்லை. இது வந்து சிறுகிழங்கும்பாங்க.
ஓமவல்லி.
ஓமவல்லி தலை மாதிரி தான். ஆனா ஓமவல்லி
ஆ
ஓமவல்லி, அதான் ஓமவல்லி.
அது வாசம் அப்படியே பொரிச்சா வருது.
அது வாசனை வர இது அது இல்லை.